Nithyanandeshwara Samarambam Nithyanandeshwari Madhyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam. உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். கிளாஸ் ஆரம்பிச்சிடலாமா? முதல்ல நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, கேளுங்கள். நான் பேச ஆரம்பிச்ச உடனே கிளாஸ் ஆரம்பிக்கல, நீங்க கேட்க ஆரம்பிச்ச அப்புறம் தான் கிளாஸ் ஆரம்பிக்குது. கேளுங்கள். வாழ்க்கையின் எல்லா மிகப்பெரிய விஷயங்களும் கேட்கும் பொழுதுதான் நடக்க துவங்குகிறது. உங்க மனமே நீங்க கேட்ட எல்லா விஷயத்தோட தொகுப்பு தாங்கய்யா. சின்ன வயசுல இருந்து நீங்க கேட்ட எல்லாத்தோட தொகுப்பு தான் மனம். என்னென்ன வார்த்தையெல்லாம் கேட்டீங்களோ, என்னென்ன கருத்தெல்லாம் கேட்டீங்களோ, நீங்க கேட்டது எல்லாத்தோட தொகுப்பு தான் உங்களுடைய மனம். நீங்க வாழ்க்கைன்னு உணர்ற எல்லாமே நீங்க திருப்தியா திருப்தியா இருக்கிறதா உணர்ந்தாலும், இல்லை அதிருப்தியா இருக்கிறதா உணர்ந்தாலும், ஏழையா இருக்கிறதா உணர்ந்தாலும், பணக்காரனா இருக்கிறதா உணர்ந்தாலும், உடல் நலத்தோடு இருக்கிறதா உணர்ந்தாலும், நோயாளியா இருக்கிறதா உணர்ந்தாலும், உங்களை நீங்க எப்படி உணர்ந்தாலும், துக்கத்தில் இருக்கிறதா உணர்ந்தாலும், சுகத்தில் இருக்கிறதா உணர்ந்தாலும், உங்கள் உணர்விற்கான காரணம் உங்கள் மனம். அந்த மனத்தினுடைய அடிப்படை நீங்க கேட்ட விஷயங்கள். அப்போ உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை இருந்தாலும் காரணம் என்னன்னா நீங்க ஏற்கனவே கேட்ட விஷயங்கள் தான். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரே வழி என்னன்னா சரியான விஷயங்களை கேட்கறது. தப்பான விஷயங்களை கேட்டதாலையும் ஸ்டோர் பண்ணதாலையும் மனம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதுன்னா சரியான விஷயங்களை கேட்கறதும் ஸ்டோர் பண்றதும். கேட்டல் கேட்டல் ஆழ்ந்து கேளுங்க. சிறு வயதிலிருந்து கேட்பதனால்தான் உங்க மனமே டெவலப் ஆகுது. அதுல என்ன பிரச்சனை இருந்தாலும் கேட்டது தான் காரணம். இப்போ அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுனாலும் ஒரே வழி கேட்கறது தான். அதுதான் ஒரே வழி. கேளுங்கள், எந்த விதமான இடையூறும் இல்லாமல் கேளுங்கள். அதாவது ஒரு வார்த்தை உங்க காதுல விழுந்தா அதனுடைய பொருளை நீங்க புரிந்து கொள்வதற்கு முன்னாடி மனசு நடுவில் என்ன ஆகும்? எங்கேயோ போயிருது, இல்லை எதையோ சிந்திச்சிட்டு இருக்கு, இல்லை தூங்கிருது, சேனல் மாத்திடுறீங்க. என் முன்னாடி உட்காந்துக்கிட்டே நிறைய பேர் சேனலை மாத்திருவீங்க. கண்ணு என்னத்தான் பார்த்துட்டு இருக்கோம், ஆனா உள்ள என்ன சேனல் மாறிடுச்சு. வீட்டை பத்தி வேற எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க. எல்லா சூழலிலும் கேட்டல், சரியான கேட்டல், உள்வாங்குதல், இந்த ரெண்டும் நடந்ததுன்னா வாழ்க்கையில் துக்கங்களுக்கே இடம் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும், உங்களுக்கும் உங்க கணவருக்கு நடக்கிற நடுவில் நடக்கிற சண்டையா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்க பாஸுக்கு நடுவில் ஆஃபீஸில் நடக்கிற சண்டையா இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும், அந்த வாத பிரதிவாதங்கள் விவாதங்கள் நடக்கும்போது கேட்டீங்கன்னா போதுங்கய்யா, அந்த ஆப்போசிட் பர்சனோட வீக்னஸ் தெரிஞ்சு போயிடும். பிரச்சனை என்னன்னா, நீங்க எஜிடேட் ஆயிடுறதால கேட்கறத நிறுத்திடுறீங்க. அவரை ரொம்ப பவர்ஃபுல்லா நினைக்கிறீங்க. அவர் ஏற்கனவே பவர்ஃபுல்லா இருந்தா இப்போ உங்ககிட்ட அவருடைய பவரை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உங்ககிட்ட எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாருனாலே அவர் பவர்லெஸ்ஸா இருக்காரு. கேட்டீங்கன்னா அவருடைய பவர்லெஸ்னஸ் கரெக்டா தெரிஞ்சு போயிடும். சாதாரண தலைவலியாக இருந்தாலும், சின்ன பிரச்சனை தலைவலியா இருந்தாலும், இல்லை பெரிய உடல் பிரச்சனை கேன்சரா இருந்தாலும், சின்ன சண்டை காஃபில காஃபி சூடா இல்லை அந்த சண்டையா இருந்தாலும், இல்லை டைவர்ஸ் பண்ணலாம் அந்த சண்டையா இருந்தாலும், எந்த சூழலா இருந்தாலும் கேளுங்கள், ஆழ்ந்து கேளுங்கள். நீங்க இப்ப வேற வேற காரணத்துக்காக வந்திருக்கலாம். இங்க சில பேர் உடல் நலம் வேணும்னு வந்திருக்கலாம், சில பேர் மனநலம் வேணும்னு வந்திருக்கலாம், சில பேர் சாமி ஆசீர்வாதம் பண்ணா பொருளாதார வளம் கிடைக்கும்னு வந்திருக்கலாம். ஆனா பல பேர் சும்மா ஒரு நாலு நாள் சாமி கூட இருந்துட்டு போலான்னு தான் வந்திருக்கீங்க. அதான் உண்மை. ஏன்னா பார்த்தாலே தெரியுது. இந்த ஸ்டே சில ப்ரோக்ராம்ல ஸ்டேஜ் மேல இருக்கவர்கள கீழே இருக்கவங்களும் அதே குரூப்பா இருக்கும். ஒரு நாலு நாள் சாமியோட இருந்துட்டு போலான்னு வந்திருப்பீங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையில சாமியோட இருக்கிறது எப்ப முழுமையான ஆனந்தமா மாறும்னா கேளுங்கள். கேட்கும் பொழுதுதான் அது ஆனந்தமா மாறும். ஆழ்ந்து கேட்கும் பொழுது நீங்க எல்லாருமே எல்லா நிகழ்ச்சியிலுமே முதல் நாள் நல்லா கேட்பீங்க. ஏன்னா அன்னைக்கு தான் அந்த கேளுங்கள்ன்ற சத்தியத்தை உள்வாங்கிறதால நல்லா உட்காந்து கேட்பீங்க. ரெண்டாவது நாள் ஆனோன்னு என்ன ஆயிடும், சேனல் மாத்திடுறது. மூணாவது நாள் தூர்தர்ஷன் மாதிரி மிஸ் மிஸ் மிஸ்ன்னு தெரியும். இந்த முறை தெளிவா முடிவெடுங்க. நான்கு நாட்களும் ஆழ்ந்து கேட்பது, நான்கு நாட்களும் ஆழ்ந்து கேட்பது. இந்த நாலு நாளும் நான் முதல் முதல்ல எடுத்த நித்யானந்த ஸ்புரணமும் கடைசியா எடுத்த சிவோகம், இது மொத்தத்தோட சாரத்தையும் இந்த நாலு நாள்ல உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நான் முதல்ல எடுத்த ப்ரோக்ராம் ஆனந்த ஸ்புரணம் கிடையாது, ஏஎஸ்பி கிடையாது. நான் முதல்ல எடுத்த ப்ரோக்ராம் என்எஸ்பி தான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏற்காட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எடுத்த கிளாஸ் என்எஸ்பி தான், நித்யானந்த ஸ்புரணம் தான், டெத் ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எடுத்த கிளாஸ், பொதுமக்களுக்காக நான் எடுத்த கிளாஸ் ஏற்காட்டுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நித்யானந்த ஸ்புரணம். அப்ப நாலு நாளா எடுக்கல, ஒரு ஒன்றரை நாளா எடுத்தேன். ஒரு ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு பக்தர்கள் மட்டும் ஒன்னா சேர்ந்து ஏற்காட்டுல ஒரு ரிசார்ட்ல, ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அதுதான் ஃபர்ஸ்ட் நான் எடுத்த ப்ரோக்ராம். ஏஎஸ்பி கிடையாது, என்எஸ்பி. அதான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். கடைசியா எடுத்த ப்ரோக்ராம் சிவோகம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும். அந்த என்எஸ்பில இருந்து இந்த சிவோகம் வரைக்கும் மொத்தத்தோட சாரத்தையும் இந்த நாலு நாள்ல உங்களுக்கு கொடுத்துட்றேன். நல்லதோ கெட்டதோ, சின்ன குரூப்பா இருக்கீங்க, அதனால ப்ரோக்ராம் எடுக்கிறதும் ஈஸி. ஒரு ஒருத்தரையும் அட்டன் பண்ண முடியும், என்ன பண்றீங்கன்னு பார்க்க முடியும். இந்த சின்ன குரூப்புக்கு ஃபுல் நாலு நாள் சாமி உங்களுக்கு கிடைச்சிருக்கேன். நாலு நாள் உங்களுக்காக தான். முழுசா உள்வாங்குங்க, முழுசா உள்வாங்குங்க. கேட்பது மட்டும் போதும், வேற ஒண்ணுமே வேண்டாங்கய்யா. வீட்டுல போய் இதை எப்படி வாழறதுன்னு கூட பிளான் பண்ணாதீங்க, வேண்டாம். இப்ப எல்லாம் பிளான் பண்ணி வாழ்ந்துட்டீங்களா? இல்ல, பிளான் பண்றதுனால கேட்கறதோட டெப்த் குறைஞ்சி வாழ முடியாம போயிடுது. அதை விட்டுட்டு கேட்கறத மட்டும் பண்ணுங்க, வாழறத நான் பாத்துக்கிறேன். வாழணுங்கிற கவலை கூட இல்லாம கேட்டுட்டீங்கன்னாங்கய்யா, அது அப்படியே உள்ள பதிஞ்சு போயிடும். அங்க போய் தானா வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது உங்க பயோ மெமரியில, உயிர் நினைவுகள்ல ஏதாவது ஒண்ணு பதிஞ்சிருச்சுன்னா அதை நீங்க தானா வாழ்வீங்க. இப்ப நான் சொல்ற விஷயம் எல்லாம் உங்க உயிர் நினைவுல பதியாம எது தெரியுமா தடுக்குது? போய் இதை எப்படிடா வாழறதுன்னு நீங்க கவலைப்படுறீங்க, அந்த கவலையே இது உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ள போய் பதியாம தடுத்துருது.
போய் வாழ வேணாம்னு நான் சொல்லல, ஆனா எப்படி போய் வாழறதுன்னு இங்கேயே கவலைப்பட வேணாம்னு மட்டும் தான் சொல்றேன். ஒரு பாட்டு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அதை எப்படி வாழறதுன்னு யோசிச்சு உட்காந்துட்டு இருக்கீங்களா? கிடையாது இல்ல. அதை கேட்கறதையே ரசிக்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சியையும் ஒரு பாட்டு கேட்கிற மாதிரி ரசிச்சிருங்க, போதும், அவ்வளவுதான். நான் பல தரம் பார்த்திருக்கேன். இந்த ரெண்டாவது தரம் மூணாவது தரம் ப்ரோக்ராமுக்கு வராங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அந்த முழு பலன் கிடைக்குது. காரணம் என்னன்னா, அவங்க வந்து புதுசா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற டென்ஷன் கூட அவங்களுக்கு இல்லை. ஒரு வார்த்தை மாறாம அப்படியே பேசுவேன்னு அவங்களுக்கு தெரியும். இத போய் வாழணும் அப்படிங்கிற டென்ஷனும் இல்லை. நாலு நாள் நிம்மதியா சாமியோட ஆடிட்டு போலாம்ப்பா. அந்த மூட்ல உட்கார்ந்து இருக்கவங்க தான் முழுசா உள்வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உயிர் நினைவுல என்னால இதை எடுத்துட்டு போய் வச்சிட முடியுது. அப்ப நேச்சுரலா போன உடனே பகல்ல மட்டும் இல்ல, ராத்திரியிலையும் தூக்கத்திலையும் இதே தான் ஓடிட்டு இருக்கும். எத்தனை பேர் இந்த தூக்கத்திலையும் கம்ப்ளீஷன் பத்தியே நினைச்சிட்டு இருக்காங்க? கை தூக்குங்களேன். அது உண்மையில எப்ப நடக்கும்னா, நீங்க ஜாலியா ப்ரோக்ராம் அட்டன் பண்ணீங்கன்னா தான். கேட்கறத செய்யுங்க, கேட்கறத தவிர வேற எந்த டென்ஷனையும் உள்ள வச்சிருக்காதீங்க. வேற எந்த ஸ்ட்ரெஸ்ஸையுமே உள்ள வச்சுக்காதீங்க. வேற எந்த ஸ்ட்ரெஸ்ஸை வச்சீங்கனாலும் நான் சொல்றது வந்து உங்க மசில் மெமரி, தசை நினைவு வரைக்கும் தான் போகுது, உயிர் நினைவு வரைக்கும் போறதில்லை. இத போய் வாழணும் அப்படிங்கிற கவலையோ ஸ்ட்ரெஸ்ஸோ பயமோ கூட இல்லாம நாலு நாள் ஜாலியா சாமியோட நம்ம சங்கத்தோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாம் வந்திருக்காங்க, ஜாலியா இருந்துட்டு போலாமப்பா. இருக்கிற வரைக்கும் இதை கேட்போம்பா, என்னத்தான் சொல்றாருன்னு கேட்போம்பா. இந்த மூட்ல மட்டும் கேளுங்க. கேட்டீங்கன்னா நான் சொல்றது உங்க உயிர் நினைவுக்குள்ள போயிருது, பயோ மெமரிக்குள்ள போயிரும். பயோ மெமரிக்குள்ள போயிருச்சுன்னா வெளியில போய் நீங்க முயற்சி பண்ணி இதை வாழணும்னு அவசியம் இல்லை, தானாவே வாழ்வீங்க, தானாவே வாழ்வீங்க. முதல் முறையா நம்ம தியான நிகழ்ச்சிக்குள்ள வரவங்க, நித்யானந்த ஸ்புரணம், அது நாலு நாள் நிகழ்ச்சிக்குள்ள வரவங்க கை தூக்குங்களேன், ஆழ்ந்து கேளுங்க.
ஆழ்ந்து கேளுங்க. இந்த முதல் முறையா வரவங்களுக்கு நான் சொல்றது, ரெண்டாவது முறை மூணாவது முறையில் முப்பதாவது நாற்பதாவது முறை உட்காந்துருக்கலாம் வந்திருக்கலாம் உட்காந்துருக்கீங்க. அதாவது என்னைய விட நான் ஒரு வார்த்தையை மிஸ் பண்ணேன்னா அதை எடுத்து கொடுக்குற அளவுக்கு இதை கேட்டவங்க, என்எஸ்பி கேட்டவங்களாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாமும் சொல்றேன், ஆழ்ந்து கேளுங்க. நீங்க மட்டும் இல்லைங்க, உண்மையில நானே கூட தனியா உட்காந்து கேட்டுட்டு இருக்கேங்கய்யா. அதனாலதான் இதை ரசிக்கிறேன். எத்தனை பேர் டீச்சருங்க இருக்கீங்க? இந்த ஸ்கூல் டீச்சருங்க ரெண்டு நாள் அதே சிலபஸ் நடத்த எத்தனை போர் அடிக்குது டீச்சருங்களுக்கு தெரியும். பதினஞ்சு வருஷமா இதே ப்ரோக்ராம் எடுத்துட்டு இருக்கேன். பதினஞ்சு வருஷமா இதே ப்ரோக்ராம் எடுத்துட்டு இருக்கேன். சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் பழனி மலையடி வாரத்துல இந்த சித்தர்கள் கடைங்க வச்சிருப்பாங்க, சித்த மருந்து கடைங்க. அது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, புட்டி தான் வேற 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 சைஸ்ல ஷேப்ல இருக்கும். மருந்து ஒன்னே ஒன்று என்ன தெரியுமா? ராத்திரி முருகப்பெருமான் மேல சாத்துற சந்தனம். இந்த தண்டாயுதபாணி நவபாஷான திருமேனிங்கிறதால ராத்திரி சந்தனம் பூசிடுவாங்க. காலையில் அதை எடுத்துட்டு இந்த சித்தர்கள் வாங்கிட்டு வந்துருவாங்க. இந்த சித்தர் மெடிசன் கடை வச்சிருக்க சித்தா டாக்டர்ஸ் வாங்கிட்டு வந்துருவாங்க. அதை கரைச்சி சர்வரோக நிவாரணி. தலைவலினா சின்ன புட்டியா கொடுப்பாங்க, நாலு நாள் தடவிக்கிறதுக்கு. ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னா கொஞ்சம் பெரிய புட்டியா இருக்கும், பத்து நாள் தடவிக்கிறதுக்கு. கேன்சரா இருந்தா கொஞ்சம் பெரிய புட்டியா இருக்கும், ஒரு மாசம் தடவிக்கிறதுக்கு. புட்டி சைஸு ஷேப்பு மாறுமே தவிர மருந்து ஒன்னே ஒண்ணுதான், அந்த சர்வரோக நிவாரணியான பழனி முருகன் சந்தனம். அதே மாதிரி தாங்க ஐயா நம்மளுதும். ஒரு நாள் ப்ரோக்ராமா இருந்தாலும் சரி, ரெண்டு நாள் ப்ரோக்ராமா இருந்தாலும் சரி, நாலு நாள் ப்ரோக்ராமா இருந்தாலும் சரி, இருபத்தோரு நாள் ப்ரோக்ராமா இருந்தாலும் சரி, அது ஒரே ஒரு நாள் சக்தி ஸ்புரணமா இருக்கட்டும், இல்ல ரெண்டு நாள் ஆனந்த ஸ்புரணமா இருக்கட்டும், நாலு நாள் நித்யானந்த ஸ்புரணமா இருக்கட்டும், இல்ல பத்து நாள் நித்யானந்தமா இருக்கட்டும், இல்ல இருபத்தோரு நாள் இன்னர் அவேக்கனிங்கா இருக்கட்டும், புட்டி தாயா வேற ஷேப்பு, வேற சைஸ், வேற ஷேப்பு, உள்ள இருக்கிற மருந்து ஒன்னே ஒண்ணுதான், கம்ப்ளீஷன்.
சர்வரோக நிவாரணி. வேற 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 விதத்துல சொல்லுவேன். சில நேரத்துல யோகம், சில நேரத்துல கிரியை, சில நேரத்துல தியானம், சில நேரத்துல அன்கிளச்சிங், சில நேரத்துல சிவோகம் ப்ராசஸ், வேற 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 விதங்களில் இந்த ஒரு சர்வரோக நிவாரணியத்தான் இத்தனை வருஷமா கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த நாலு நாள்ல இது வரைக்கும் எத்தனை புட்டி எத்தனை ஷேப்ல எப்படி கொடுத்தனோ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கொடுக்குறேன். அவ்வளவுதான். அதே புட்டி தான் அந்த வாத்திய வைத்தியர் என்ன பண்ணுவாரு, தலைவலியா தலையில் தடவிக்கப்பா அப்படிம்பாரு, தோல் வியாதியா என்னப்பா தோல்ல தடவிக்கப்பா அப்படிம்பாரு, வயிற்று வலியா என்னப்பா உள்ளு குடிச்சுக்கப்பா அப்படிம்பாரு. அதே மருந்தை வேற வேற விதத்துல யூஸ் பண்ண வைப்பாங்க. அதே தான் நானும் பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ண வச்சனோ, தலையில தடவிக்கிறது, வயிற்றுல வயிற்றுக்குள்ள தடவிக்கிறது, வயிற்று மேலே தடவிக்கிறது, ஸ்கின் மேலே தடவுறது, காதுல ஊத்திக்கிறது, கண்ணில் ஊத்திக்கிறது, மூக்குல ஊத்திக்கிறது, வேற வேற விதத்துல கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து இந்த நாலு நாள்ல கொடுத்துட்றேன். அதை தான் இந்த நாலு நாள் பண்ண போறேன். ஆழ்ந்து கேளுங்கள். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க என்ன வாழ்க்கையில வேணும்னு நினைச்சாலும் அதை நிஜமாக்கக்கூடிய அறிவியல், அனுபவமாக்கி கொள்ளக்கூடிய அறிவியல் இந்த விஞ்ஞானம், இந்த அறிவியல் கம்ப்ளீஷன் science.